வணக்கம். நாங்கள் யாரையாவது கோபமாக பேசும்போது நம்மில் பலர் நீ ஒரு மண், உனக்கு எதுவும் புரியாது என்று கோபமாக பேசி திட்டுவோம். ஆனால் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள தவறிவிடுகிறோம். அதுதான் மண்ணிற்கும் அறிவுண்டு என்பதை. மண்ணிற்குள் உடலை புதைக்கிறோம், இலை குலை போன்றவற்றை புதைக்கிறோம். அவை எல்லாவற்றையும் மக்கி போகச் செய்கிறது இந்த மண். ஆனால் விதைகளை புதைக்கும் போது அது கனிதரும் மரமாக வளர்கிறது, வளர்க்கிறது, நெல் மணிகளாக உருவாக்குகிறது, மனதை மகிழ்விக்கும் மலர்களாக மலரச் செய்கிறது, நிழல் தரும் மரங்களாக வளரச் செய்கிறது. அதே போல ஒரு சில உடல்களை அழியாமல் காக்கிறது. அவர்களை கத்தோலிக்க மதத்தில் புனிதர்கள் என்கிறோம். ஒரு சில கத்தோலிக்க மதத்தவர்களை தவிர வேறு யாருடைய உடல்களும் அழியாமல் கண்டெடுக்கப்படவில்லை. அது வேறு விடயம், அதை பற்றி நான் இங்கு பேச வரவில்லை. ஆனால் நான் சொல்ல வரும் விடயம் என்னவென்றால், மண்ணையும் அறிவாக இறைவன் படைத்துள்ளார் என்பதுதான். நான் ஒரு மண், ஒன்றும் புரியாது என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கான அறிவையும் திட்டத்தையும் இறைவன் தந்துள்ளார், வைத்துள்ளார். அதை அறிந்து கொள்ள முற்படுங்கள். அதை அறிந்து கொள்ள இறைவனின் உதவியை நாடுங்கள். அதே போல யாரையும் மண் போல இருக்கிறாய் என்றோ மண்டைக்குள் மண்ணாயிருக்கிறது என்றோ திட்ட வேண்டாம். அதற்கு மாறாக அவர்களுக்குள் இருக்கும் திறமையை கண்டறிய முற்படுங்கள். அதை வெளிக்கொண்டு வர உதவுங்கள். நன்றி.